உளவுத்துறையில் வட இந்திய லாபி என்ன பண்ணுது, இவரை நீங்கள் அப்போ ஜெயலலிதா காலகட்டத்தில் திட்டம் போட்டு இவர் மேலே பல பழிகளை சுமத்தி நீங்கள் உளவுத்துறையிலேருந்து இவரை தூக்கி சிலை கடப்புத்துறைக்கு போடுறாங்க. ஏறக்குறைய பல 500 1000 சிலை அவரால் கண்டறியப்படுகிறது. பொன்மாணிக்க வேலை எங்கே இருக்குது? ஆஸ்திரேலியாவில் இருக்குது, கனடாவில் இருக்குது, அமெரிக்காவில் இருக்குது, லண்டனில் இருக்குது, எல்லா பக்கம் இருக்குது. நான் போய் மீட்டு தரேங்கிறாரு. அவருக்கு எந்த அதிகாரம் கொடுக்கல. ஏன் கொடுக்கல? இத்தனை ஆண்டுகாலம் அவருக்கு அவர் மேலே எந்த சார்ஜும் கொடுக்க முடியலையே. லஞ்சம் வாங்கியிருந்தார், ஊழல் பண்ணியிருந்தார், வீடு கட்டியிருந்தாருன்னா இந்த சார்ஜ் கொடுத்து சஸ்பெண்ட் பண்ணியிருப்பான்ல. இன்னும் போராடிட்டு இருக்காரு. இந்த போராடுகிற குணம் வரும் குணம் இருந்தால் தான். ஏன்னா 50 லட்ச ரூபா ஒரு சாதாரண சின்ன சிலை கொடுக்குறோம். ஆனால் இந்த சிலை மிக சாதாரண ஒரு பூட்டு கூட இருக்காது. ஒரு பழைய பூட்டை தொங்க விட்டுருப்போம். கோயில் லைட்டு போட ஆள் இருக்காது, கோயிலுக்கு கூட்டமே வராது. ஆனால் நீங்கள் ஐம்பொன் சிலை 5 சிலை இருக்காது. மக்கள் வந்து வணங்கிட்டு போகிறான் அந்த சிலையை, ஊதுபத்தி ஊற்றி வைக்கிறான், சூடஞ்சத்தை வைக்கிறான். அப்போ ஏதோ ஒரு அது அற்புதமான பொருள் தானது. அதனால தான் ஆங்கிலேயனுக்கு இதன் மீது மோகம். இந்த மோகத்தை தெரிந்து கொண்ட நபர்கள், ஒரு மார்வாடி உயர் அதிகாரி ஒரு தொழிலதிபர் மார்வாடிக்காக போய் இன்னொரு சிபிஐ ஆஃபீஸர்கிட்ட நெருக்கடி கொடுக்குறான். இது எங்கே நடக்குமா? அப்போ அந்த கண்டெய்னருக்குள்ளே என்ன இருக்குது? போலியாக அந்த சிபிஐ அதிகாரி ரெட்டி பிரதர்ஸுக்கு நீங்கள் குவாரியை கொடுத்துட்டு 100 ஏக்கரா நிலம் வாங்கிட்டான். 100 ஏக்கரா நிலம் 100 கோடி ரூபாய். 100 கோடி லஞ்சம் வாங்கிட்டான்னு இப்போ.
Tamil kalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய tamizha tamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், pon manickavel அவர்கள் சமீபத்தில் வந்து சிபிஐ விசாரணை கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் நடத்தியிருந்தாங்க. ஒரு 7 ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்க்கும் பொழுது pon manickavel அவர்கள் வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த செய்திகள்ல அதிகமாக வரக்கூடிய நபராக இருந்திருந்தாரு. ஸோ முதல்ல யார் இந்த pon manickavel பின்னணியை பத்தி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க சார்.
இல்லை, pon manickavel ஒரு நேர்மையான அதிகாரி. எந்த துறையில் இருந்தாலும் நேர்மைக்கு பெயர் போனவர். இந்த வட இந்திய அதிகாரிகளுக்கு இவரை பிடிக்காது.
ஓ.
வட இந்திய லாபிக்கு இவர் கட்டுப்பட மாட்டார். இப்போ அந்த வட இந்திய லாபிகள் இவரை ஏதாவது ஒரு வகையில் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும், தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கும். வட இந்திய லாபி ரொம்ப வலிமையான லாபி. இந்த வட இந்திய லாபிகளால் இவர் இப்போ என்ன சிபிஐ பாலவாக்கம் வீட்டில் நீங்கள் 3 மணி நேரம் சோதனைனா, பாஷான்னு ஒரு அதிகாரி இவர் கீழே வேலை பார்க்குறாரு. இவர் எஸ்பியாக இருக்கும்போது ஒரு டிஎஸ்பியாக வேலை பார்க்குறாரு. அப்படி வேலை பார்க்குறவர் இந்த சிலை கடத்தல் வழக்கில் முறைகேடாக பல பேரோட தொடர்பில் இருக்கார். இதை தான் இவர் கண்டுபிடிக்கிறார். கண்டுபிடிச்சி அவரை பணி நீக்கம் செய்கிறார்.
இது நடந்து 8-9 வருஷம் ஆச்சு. நீங்கள் இவர் இந்த சிலை கடத்தல் பிரிவுக்கு வந்ததே, இவர் உளவுத்துறையில் இருக்கார்.
ம்.
உளவுத்துறையில் வட இந்திய லாபி என்ன பண்ணுது, இவரை நீங்கள் அப்போ ஜெயலலிதா காலகட்டத்தில், சசிகலா ஜெயலலிதா காலகட்டத்தில் திட்டம் போட்டு இவர் மேலே பல பழிகளை சுமத்தி நீங்கள் உளவுத்துறையிலேருந்து இவரை தூக்கி சிலை கடப்புத்துறைக்கு போடுறாங்க. சிலை கடத்தல் பிரிவுக்கு வந்த பிறகு நீங்கள் நிறைய சிலை கடத்தல் ஆட்கள் பூராமே வட இந்திய ஆட்கள் தான்.
தமிழ்நாட்டுல கடத்தக்கூடிய.
ஆமாம் ஆமாம் ஆமாம். கபூர் இப்படியெல்லாம் வட இந்திய ஆட்கள் தான். நம்ம ஆள் சிலையை கடத்தி கொண்டு கொடுத்தா அப்போவே அவனுக்கு 10 லட்சம் 20 லட்சம் 50 லட்சம் பணம் கொடுப்பான். இதை வெளிநாட்டில் கொண்டு போய் பல கோடிகளுக்கு விற்றுருவான். இவர் இந்த நெட்வொர்க்கை பூரா பிடிக்கிறார்.
ம்.
முதல்ல வட இந்திய அதிகாரிகளால் பாதிக்கப்படுறாரு. அதன் பிறகு வட இந்திய அதிகாரிகள் செய்கிற இந்த சிலை கடத்தல் திருட்டை பூரா தொடர்ந்து கண்காணிக்கிறார். பல சிலைகளை கைப்பற்றுறார். இப்படி பல விஷயம் நடக்குது. இதில் அந்த இவரால் பாதிக்கப்பட்ட இந்த சிலை கடத்தல் ஆட்கள், ரெண்டாவது தமிழக அமைச்சரவையில் சில அதிகாரிகள், அமைச்சர்கள் எல்லாமே இவருக்கு எதிராக இந்த சிலை கடத்தல் வழக்கில் இவர் எப்படியாவது சஸ்பெண்ட் செய்ய வைக்கணும்.
ஓ.
பாதிக்கப்பட்ட ஆட்கள் பூராமே ஏதாவது ஒரு வகையில் சர்வதேச சிலை கடத்தல் கூட்டத்தோடு தொடர்பில் இருப்பான். அவனுக்கு பணம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனால் pon manickavel ஏதாவது ஒரு வழக்கில் சிக்க வைக்கணும். அவர் நம்மளும் அதிகமாக நெருக்கிறார். இதுதான் இவர் மீது பாட்ஷாவை சஸ்பெண்ட் பண்ணோடையும் அந்த வட இந்திய அதிகாரிகள் அப்போ இவரை தூக்குது, பாஷாவை தூக்கி இவர் மீது புகார் கொடுக்க வைக்குது.
ஓ.
வட இந்தியாவில் சிபிஐ பவர்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
சிபிஐ அதிகமாக இருக்கிற அதிகாரிகளை வட இந்திய அதிகாரிகள் தான். அப்போது இவர் அந்த சிலை கடத்தல் வழக்கில் ஏதாவது ஒரு வகையில் இவரை அவமானப்படுத்தணும்.
ஓ.
இதுதான் நோக்கம்.
சார், தாண்டி இன்னொரு கேள்வி இருக்கு சார். இப்போ தங்கம் கடத்துறதா இருக்கட்டும், இல்ல வேற ஏதாவது ஒரு ஆர்னமெண்ட்ஸ் வந்து கடத்துறதா இருக்கட்டும், இது வந்து ஒரு மதிப்பு இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனா எதனால வந்து இந்த சாமி சிலைகளுக்கு வந்து அதிக டிமாண்ட் வந்து சர்வதேச அளவுல இருக்கு சார்? அதோடைய பின்னணி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இப்போது ஐரோப்பியர்கள் என்ன நினைக்கிறான், இந்த ஐம்பொன் சிலை தங்க சிலை கிடையாது, அது கூட தன்னுடைய வீட்டில் இருந்தால் தனக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வரும்னு நம்பலாம்.
ம். ஓ.
ஏன்னா இது கோயிலிருந்து இருக்கக்கூடிய பொருள், கோயிலில் இருக்கக்கூடியது தன்னுடைய வீட்டில் இருக்குது.
ம்.
அப்போது இந்த சிலைகளால் தனக்கு மிகப்பெரிய செல்வம் சேரும்னு நம்பலாம்.
ஓ.
நீங்கள் சீனா, ஜப்பான், இந்தோனேசியா போன்ற புத்த மத நாடுகளில் ஆந்திராவில் வெட்டி கடத்தப்படுகிற செம்மரக்கட்டை, செம்மரக்கட்டையில் புத்தர் சிலை இருந்துன்னா தனக்கு பெரிய செல்வம் சேரும், தனக்கு தீங்கு வராது, இயற்கையை பேரிட வராது. வீடு கட்டினா செம்மரத்தில் ஒரு புத்தர் சிலையை வச்சிருவோம். அது அவனுக்கு ஒரு மூட நம்பிக்கை. அதே போல தான் இந்த விஷயமும். அமெரிக்கா போன்ற நாடுகளில் இதுக்கு மிகப்பெரிய டிமாண்ட் இருக்குது, கோடிகளில் கொடுக்கலாம். அப்போ இதை கடத்தி யாருக்கும் தெரியாமல் கோயிலிருந்து நீங்கள் இந்த சிலை இந்த உலகத்திலேயே இருக்கிற இடம் தமிழ்நாடு தான்.
ம்.
ஏன்? இதெல்லாம் 1000-500 வருடங்களுக்கு முன்பு செய்யப்பட்டது. இந்த பொருள் உலகத்தில் எங்கே விலை கொடுத்தாலும் எங்கேயும் கிடைக்காது. இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பு இந்தியாவிலேருந்து கொண்டு போய் உலகத்தில் இருக்கிற எல்லா மியூசியங்களையும் நம்ம சிலை தான் வைக்கிறான்.
ஓ.
அவனுக்கு சிலை செய்ய தெரியாது, மெட்டல் தெரியாது, நீண்ட நாள் துரு பிடிக்காமல் இருக்கணும், நீண்ட நாள் அதை ஒளிரணும், இப்படி பல விஷயங்கள் தெரிந்தவன் உலகத்திலேயே சிற்பக்கலையில் தமிழன் தான். அதான் அவன் வந்து உங்களுக்கு எல்லா கோயில்லையும் அந்த சிலை இருப்பதற்கு காரணம் அவனுக்கு சிலை செய்கிற கலை மிக எளிதாக எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுத்துருக்கான்.
ஆனா சார், அமெரிக்கா, ஐரோப்பாக்கள்ல வந்து நிறைய பேர் இதை மூட நம்பிக்கையே வச்சிருக்காங்கன்னா, அவங்க பெரும்பாலும் வந்து கிறிஸ்தவர்கள் அந்த நாட்டை சேர்ந்தவங்களா, இல்ல நம்ம ஆட்கள் வந்து அந்த மாதிரி விரும்புறாங்களா? அங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் இல்ல இந்தியர்கள் வந்து விரும்புறாங்களா இந்த சிலையை?
ஆங்கிலேயம் தான் விரும்புகிறான், தமிழர்கள் அதை வாங்குறதே இல்லை.
ஓ! ஓகே.
லண்டனில் ஐரோப்பிய, லண்டன், பிரான்ஸு, டென்மார்க்கு ஐரோப்பியம் விரும்புகிறான், அமெரிக்கன் அங்கே விரும்புகிறான்.
ம். ஓகே.
இரண்டு பேரும் தான் இங்கே டிமாண்ட். ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய ஆங்கிலேயம் விரும்புகிறான்.
ஆனா அவங்க வேற மதத்தை சேர்ந்தவங்க தானே சார் அது?
இல்லை, மதம் வேறு இருந்தாலும் இது ஒரு கலாச்சார பொருளாக பார்க்குறான், கடவுளாக பார்க்கல.
ஓகே.
இது ஒரு பாரம்பரிய கலாச்சார பொருள். இந்த பொருள் நம்மிடம் இருந்தால் நமக்கு யோகம் வரும். இப்படி அவனுக்கு அது ஒரு மூட நம்பிக்கை. ஏன்னா அவனுடைய முன்னோர்கள் முற்றோர்கள்லாம் இங்கே இந்தியாவில் இருந்துட்டு போயிருக்கான் பிரிட்டிஷ் ஆண்ட காலத்தில்.
ம்.
அப்போ அந்த சமூகத்துக்கு கடத்தப்பட்ட செய்தி அது.
ம். ஓகே.
கோயிலில் இருக்கக்கூடிய சிலை நம்ம வீட்டில் இருந்ததுன்னா இந்த கோயிலில் இருக்கக்கூடிய அதே சக்தி வீட்டுக்கு வந்துடும் நம்பலாம், கிறிஸ்தவனாக இருந்தாலும்.
ஓகே.
இதுதான் இந்த சிலைகள் கடத்தப்படுவதற்கு முக்கிய காரணம்.
சார், அதை தாண்டி இப்போ சிலை வந்து ஒரு கோவில்லேருந்து வெளியில போறதுக்கு வந்து 2 விதமான கேள்வி வைக்கப்படுது. ஒண்ணு, அங்க பூஜை செய்யக்கூடிய அந்த பூஜாரி காரணமா, இல்ல அதிகாரிகள், இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள் காரணமான்னு சொல்லி பல விவாதங்கள் போயிட்டு இருக்கு சார். உண்மையாவே இந்த ஒரு சிலை வந்து கோவில் விட்டு வெளியில போறதுக்கு யார் சார் முக்கியமான பொறுப்பா இருக்காங்க?
இல்லை, கோயில் பூசாரி தெரியாமல் போகாது.
ம்.
இந்து அறநிலைத்துறை அதிகாரிகளும் அதில் கூட்டணி. ஏன்னா 50 லட்ச ரூபா ஒரு சாதாரண சின்ன சிலை கொடுக்குறான். 50 லட்ச ரூபா வந்து மிகப்பெரிய தொகை.
ம்.
ஆனால் இந்த சிலை மிக ஒரு பூட்டு கூட இருக்காது. ஒரு பழைய பூட்டை தொங்க விட்டுருப்பான். கோயில் லைட்டு போட ஆள் இருக்காது, கோயிலுக்கு கூட்டமே வராது. ஆனால் நீங்கள் ஐம்பொன் சிலை 5 சிலை இருக்குங்க. அந்த காலத்தில், ஆதி காலத்தில் அவன் தயார் பண்ணி இதை வச்சுருக்கான். அப்போ இதை ஆங்கிலேய படையெடுப்புக்கு பின்பு இதனுடைய மகத்துவத்தை அவன் தெரிஞ்சுக்கிறான். ஆங்கிலேயர்கள் இந்த பொருள் நம்ம இருந்தால் நமக்கு ஒரு வகை நன்மை கிடைக்கும். ஏன்னா இந்தியா பூரா சுற்றி பார்க்குறான்ல, மக்கள் வந்து வணங்கிட்டு போகிறான் அந்த சிலையை.
ம். ம்.
ஊதுபத்தி ஊற்றி வைக்கிறான், சூடஞ்சத்தை வைக்கிறான். அப்போ ஏதோ ஒரு அது அற்புதமான பொருள் தானே, அது அதிசயமான பொருள் தானே.
ம்.
அதனால தான் ஆங்கிலேயனுக்கு இதன் மீது மோகம். இந்த மோகத்தை தெரிந்து கொண்ட நபர்கள் நீங்கள் அதிகமாக கேரளா விழுந்து வர்றாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற மார்வாடிகள் இதை கோடிகளில் காசு பண்ணிடுறோம். பெரிய கள்ளக்கடத்தக்காரன் கபூர் தானே.
ஓ.
அப்போது இவர்களுக்கு இதில் பல கோடி பணம் கிடைக்குது. அதான் இது ஒரு தொழிலாக செய்கிறான். இந்த தொழிலில் நீங்கள் எந்த சாமியும் விதி விலக்கு இல்லை, எல்லா சாமியும் கடத்தப்படுகிறது.
ஓ.
பொன்மாணிக்கவேல் அதுதான். எந்த எல்லா எங்கெங்கே நாட்டில் எவன் கடத்தினான் எல்லா பட்டியலையும் வச்சுருக்காரு. வச்சுருந்தா அந்த வட இந்திய ஆட்கள் என்ன பண்ணுறான், இவரை மீது பல புகார்களை குவிக்கிறான்.
ஓ.
ஐபிஎஸ் அதிகாரிகள் பல வட இந்திய அதிகாரிகள் இருக்காங்க, மார்வாடிகள் இருக்காங்க. அதாவது ஒரு சிபிஐயில் ஒரு ஜாயிண்ட் டைரக்டர், போலீஸ் துறையில் ஒரு ஏடிஜிபி. இந்த ஏடிஜிபி போய் CBI officer Murugan joint director, அவர் வந்து குரூப் 1 அதிகாரி, ஐபிஎஸ் டைரக்ட் ஐபிஎஸ் கிடையாது. இந்த ஐபிஎஸ் அதிகாரி போய் காலில் விழுகிறான். என்னுடைய எனக்கு வேண்டிய மார்வாடி ஒருவருடைய கண்டெய்னர் மாட்டிக்கிச்சு, இதை நீ ரிலீஸ் பண்ணி கொடு, உனக்கு என்ன வேணும் சொல்லு. ஆனால் எப்படி கண்டெய்னர் நீ ரிலீஸ் பண்ணியே ஆகணும். ஒரு மார்வாடி உயர் அதிகாரி ஒரு தொழிலதிபர் மார்வாடிக்காக போய் இன்னொரு சிபிஐ ஆஃபீஸர்கிட்ட நெருக்கடி கொடுக்குறான்.
ஓ. ஓ.
இது எங்கே நடக்குமா? அப்போ அந்த கண்டெய்னருக்குள்ளே என்ன இருக்குது? மிகப்பெரிய மர்மம் ஒளிஞ்சிருக்கு. அந்த அதிகாரி முடியாது போன்னு விரட்டி விட்டார். நான் உன்னை ஒழிக்காம விட மாட்டேங்கிறான். இந்த அதிகாரிக்கு ரெட்டி பிரதர்ஸு தெலுங்கானாவில் 100 ஏக்கரா நிலம் எழுதி வச்சிட்டாருன்னு தின மலர், ஹிந்து, தினகரனில் வருது, போலியாக வருது. அப்போ அந்த போலீஸ் அதிகாரி எவ்வளோ பெரிய லாபி வச்சுருப்பான்னு பாரு.
போலியாக அந்த சிபிஐ அதிகாரி ரெட்டி பிரதர்ஸுக்கு நீங்கள் குவாரி கொடுத்துட்டு 100 ஏக்கரா நிலம் வாங்கிட்டான். 100 ஏக்கரா நிலம் 100 கோடி ரூபாய். 100 கோடி லஞ்சம் வாங்கிட்டான்னு இப்போ ஹிந்து, தினமலர், தினகரனில் செய்தி வருது. அப்போ தினம் அந்த எடிட்டர்கள் பூரா இவருடைய சம்பளப்பட்டியல் இருக்கான். முழுக்க முழுக்க எல்லாமே பணம் பணம் பணம், பல கோடி வருது.
அந்த ஆனால் இப்போ பொன்மாணிக்கவேலிடம் கூட வந்து நிறைய பேர் டீல் பேசியிருப்பாங்க சார், இந்த மாதிரி நீங்கள் வந்து எங்களுக்காக ஃபேவர் பண்ணி கொடுங்க. ஆனால் அதையும் மீறி அவர் நேர்மையாக இருந்திருக்கார் இல்லையா அவர் சர்வீஸில் இருக்க வரைக்கும்.
அதுதான் உண்மை. ஏன்னா அவர் நேர்மையாக இல்லைன்னா அவர் எப்போ ஜெயிலுக்கு போயிருப்பார். அவர் இப்போ அவரை இந்த மார்வாடி கும்பல் அவரை சிறையில் தள்ளுவதற்கான அத்தனை திட்டங்களையும் வகுத்தது. போலீஸ் அதிகாரி மார்வாடி, களத்து சிலங்கடத்துறவனும் மார்வாடி, சவுக்கார்பேட்டையில் இருக்கிறவனும் மார்வாடி. பல கோடி ரூபா பணங்கிறது அவனுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. சாதாரண கூலிக்கு உழைக்கிறவனுக்கு தான் பெரிய பணம். அவர்களை பொறுத்தவரை கோடிகள் என்பது மிக சாதாரணம். அப்போ இது நல்ல வியாபாரமாக இருக்குது. வெளிநாட்டில் ஒரு நல்ல டிமாண்ட் இருக்குது. எது? சாமி சிலைகள். அதனால் சாமி சிலைகள் பூராமே வெளிநாட்டுக்கு போகுது. ஏறக்குறைய பல 500 1000 சிலை அவரால் கண்டறியப்படுகிறது. இப்போ பொன்மாணிக்க வேலை எங்கே இருக்குது? ஆஸ்திரேலியாவில் இருக்குது, கனடாவில் இருக்குது, அமெரிக்காவில் இருக்குது, லண்டனில் இருக்குது, எல்லா பக்கம் இருக்குது. நான் போய் மீட்டு தரேங்கிறாரு. அவருக்கு எந்த அதிகாரம் கொடுக்கல. ஏன் கொடுக்கல? கடத்தப்படுகிற போது காசு வாங்கின அதிகாரிகள், காசு வாங்கின அரசியல்வாதிகள் இப்போ வெளியே போயிட்டு வந்தால் அதெல்லாம் எக்ஸ்போஸ் ஆயிடும். இதற்காக அடக்கி வாசிக்கிறார்கள், மௌனம் வாசிக்கிறார்கள்.
சரி, தாண்டி இன்னொரு கொஸ்டின் என்னன்னா, இப்போ இந்த சிலை கடத்தல் தொடர்பாக வந்து அந்த நேரத்தில் வந்து பாஜக வந்து pon manickavel அவர்களை ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இதனாலேயே வந்து இந்த தரப்புல இருந்து என்ன சொல்லப்படுதுன்னா, இவர் மேல, இவருக்கு பின்னாடி பிஜேபி இருக்கு, இவங்க தான் வந்து இதுக்கு பின்னாடி வந்து இயக்கிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைங்க சார்?
இல்லை, அவர் சிலை கடத்த ஆட்களை பூரா நீங்கள் சேகரில் அவர் தானே பிடிக்கிறார். பிஜேபியாக இருந்தாலும் சரி, அதிமுக யாராக இருந்தாலும் பிடிச்சிடுவார். இத்தனை ஆண்டுகாலம் அவருக்கு அவர் மேலே எந்த சார்ஜும் கொடுக்க முடியலையே. லஞ்சம் வாங்கியிருந்தார், ஊழல் பண்ணியிருந்தார், வீடு கட்டியிருந்தாருன்னா நான் சார்ஜ் கொடுத்து சஸ்பெண்ட் பண்ணியிருப்பான்ல. இன்னும் போராடிட்டு இருக்காரு. இந்த போராடுகிற குணம் வரும் குணம் இருந்தால் தான் ஊழல் பண்ணாத வந்து இப்படி போராட முடியும். இதுதான் உதாரணம்,
இறுதியாக ஒரு கேள்வி என்ன, இப்போ pon manickavel அவர்களை வந்து கெட்டவராக்கிறதுக்கு எல்லா தரப்புல இருந்தும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்களா இப்போ?
அதுதான் உண்மை. ஒன்று சிலை கடத்தல் குழு, இந்த டிஎஸ்பி பாஷா, ரெண்டாவது மார்வாடி கூட்டம், கோயில் பூசாரி கூட்டம். நீங்கள் ஒரு மிகப்பெரிய நபர் இந்தியா சிமெண்ட் சீனிவாசன் அவர் சிலை திருடி இருக்காருன்னு புகார் சொல்கிறாரு.
ஓ.
pon manickavel ஆதாரத்தோடு நிரூபிப்பேங்கிறாரு. அவர் அதிலிருந்து வெளியேறிட்டார். இப்படி பல விஷயங்கள் தெரிஞ்சவர் pon manickavel. அதனால் pon manickavelஐ எப்படியாவது வாயை மூட வைக்கணும். இதற்காகத்தான் இந்த இப்போ பாஷா வழக்கெல்லாம் எடுத்து சிபிஐ விசாரணையெல்லாம் அதற்கு பின்னால் உள்ள மர்மங்கள் தான்.
ஓகே சார், தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.